கரூரில் 41 உயிர்கள் இறந்ததுக்கு காரணம் தவெக தான், விஜய் தான் இதுக்கு முழு பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிட்டு ஒரு குரூப்பும், இல்லைங்க இது தமிழக அரசுடைய அஜாக்கிரதை தான், அதனால தான் திட்டமிட்டு இந்த வேலையை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு குரூப்பும் பேசி கொண்டு இருந்தாலும் இது எது உண்மை அப்படிங்கிறது சிபிஐ விசாரணை மூலம் தெளிவுபடுத்த வேணும்னு சொல்லி கோர்ட்டில் போட்டு அதுக்கான சிபிஐ விசாரணையும் அனுமதி கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு சிபிஐ வந்து கரூரில் வந்து இறங்கியிருக்காங்க. அவங்க வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு அங்கே இருக்க ஆவணங்களை ஃபுல்லாக முதல் வந்து சரி பார்க்க போகிறாங்க. அடுத்த கட்டமாக இறந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய குடும்பங்களை போய் ஒவ்வொருத்தர்கிட்ட போய் விசாரணை பண்ண போகிறாங்க. சரி, என்ன நடக்கும்? இங்கே சில தில்லுமுழுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இறந்தவங்க குடும்பத்துக்குள்ளே போய் மிரட்டல் விடக்கலாம். யார் மிரட்டல் விடுவாங்க அப்படின்னு நான் சொல்லலை. மிரட்டல் பண்ணி அவங்களுக்கு யாருக்கு சாதகமோ பாதகமோ அப்படி பேச வைக்கலாம். இங்கே யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்க அடுத்தவங்களை வந்து பேச வைக்கலாம். இங்கு சிபிஐ போகும்போது அங்கே இருக்கிற அந்த பாதிக்கப்பட்டவங்களுடைய குரல் சரியான பதிலாக இருக்குமா? அவங்க நடந்ததை உண்மையாக சரியாக சொல்லுவாங்களா, இல்லை மிரட்டப்பட்டதுக்கு பயந்துக்கிட்டு பொய் பேசலாமா அப்படிங்கிற பல கேள்விகள் எழுது. ஏன்னா இன்னைக்கு சிபிஐ வந்திருக்கு. சிபிஐ வந்த உடனே அடுத்த சம்பவம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஏற்கனவே ஒரு உண்மை கண்டறியும் குழுன்னு சொல்லி தமிழக அரசு ஒன்று போட்டாங்க. ஏன்னா அந்த சம்பவம் நடந்த உடனே இதுக்கான உண்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்னு. ஆனால் இதுக்கு விமர்சனம் எழுந்தது என்னங்க, ஏற்கனவே வந்து தமிழக அரசு மீது தான் நாங்கள் குற்றம் சாட்டிக்கிருக்கோம், நீங்களே ஒரு குழு அமைப்பீங்க, அந்த குழு எப்படி உண்மையை சொல்லும் அப்படின்ட்டு. இருந்தாலும் சரி உண்மையை எதாவது கண்டுபிடிச்சிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி எல்லோரும் கண்ணில் வந்து எண்ணெயை விட்டுட்டு பார்த்துட்டு இருக்கும்போது நேற்று திடீர்னு அந்த உண்மை கண்டறியும் குழு தன்னுடைய விசாரணையில் பண்ண அந்த டீட்டெயில்ஸை சொல்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு காரணமே வந்து விஜய் தான். விஜய் வந்து அந்த இடத்துல 3 மணிக்கு வரணும்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வந்தது அவருடைய பெரிய தவறு. அதனால் இதுக்கான முழு பொறுப்பு விஜய் தான் ஏற்றுக்கணும்னு சொல்லி அந்த உண்மை கண்டறியும் குழு சொல்லியிருக்குங்க. உடனே பக்கத்தில் அந்த உண்மை கண்டறியும் குழுவிலே இன்னும் சில பேர் இருப்பாங்களா, அவங்க இல்லை ஏற்கனவே பெர்மிஷன் என்ன கொடுத்துருக்கு தெரியுமா, 2 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் கொடுத்துருங்க, அதுக்குள்ளே எந்த டைம்னாலும் வரலாம், அப்புறம் நான் நீங்கள் அவர் சரியான டயத்துக்கு வந்திருக்காரு அப்படின்ட்டு இன்னொரு குரூப்பு சொல்லுது. அப்போ அந்த உண்மை கண்டறியும் குழுவிலே அவங்களுக்குள்ளே ஒரு வாக்குவாதம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, அங்கே சொல்லி பெர்மிஷன் வாங்கினாங்க, ஆனால் கூடினது என்னமோ 30,000 பேருக்கு எப்படி அப்படின்றாங்க. இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, ஒரு ஒரு திருவிழா நடக்குது, திருவிழாவில் வந்து ஒரு அன்னதானம் நடக்க போகுதுன்னு வச்சுங்க. அன்னதானத்துக்கு சாப்பாடுலாம் ரெடி பண்ணிக்கிருக்கா, ஒரு 1000 பேத்துக்கு சாப்பாடு போடுவோம் அப்படின்னு சொல்லி சமையல் மேலாம் ரெடி பண்ணிக்கிருக்கான். திடீர்னு பார்த்தா அந்த அன்னதானத்துக்கு ஒரு 1500 பேர் வந்துட்டாங்க. என்ன இது, 1000 பேத்துக்கு சாப்பாடு பண்ணோம், திடீர்னு 1500 பேர் வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு கூத்து பல இடங்கள் நடக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் 10,000 பேர் கூடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கும் போது 30,000 பேர் கூடிட்டாங்க. ஆனால் இதுக்கு காரணம் விஜய் தான். ஏன்னா விஜய் தான் 10,000 பேர்னு சொல்லிட்டு மீதி 20,000 பேர்த்து போய் வீட்டில் தேடி தேடி பார்த்து வாங்க, உங்களுக்கு 200 ரூபா தரேன், 100 ரூபா கொடுக்குறேன், பிரியாணி தரேன், ஹோட்டல் தரேன் அப்படின்னு சொல்லி கூட்டுக்கு வந்த மாதிரி இவங்க விஜய் மேலே சாத்திட்டாங்க. அப்போ இங்கே நடந்த சம்பவத்தில் உண்மை கண்டறியும் குழு அப்படிங்கிறது மற்ற எந்த விஷயத்தையும் பேசவே இல்லைன்னு வச்சுங்க. அங்கே எப்படி ஆம்புலன்ஸ் வந்துச்சு, அந்த ஆம்புலன்ஸில் எப்படி செந்தில் பாலாஜியுடைய லேபிள் ஒட்டணுமா திடீர்னு வர போச்சு, அங்கே எதுக்கு செருப்பு தூக்கி எறிஞ்சது யார், அந்த செருப்பு தூக்கி எறிஞ்சால கண்டுபிடிச்சிட்டிங்களா, இப்படி பல விஷயங்களை வந்து விட்டாங்க. அவங்களுக்கு ஃபுல்லாக குறிக்கோள் ஃபுல்லாக யாருனாக்க விஜய் அப்படின்னு சொல்லிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற சம்பவங்களை வச்சே சொல்லலாம். சொல்கிறீங்க, ஆனால் சரியான பாதையில் வரலன்னு சொல்கிறீங்க. வெளியில இருந்து வரும்போது அங்கே ஒரு காவல்துறை அதிகாரி இந்த வழியில தான் போகணும்னு சொல்லி விஜய் அழைச்சிட்டு வந்து அவர் தான் அனுப்பி விட்டார். அப்போ அவர் அழைச்சிட்டு வந்து அனுப்புறது தான் தப்பா? அப்போ இங்கே விஜய்க்கு தெரியாது இந்த வழியில தான் போகணும்னு, அவங்க தானே அழைச்சிட்டு வந்து விட்டாங்க, அந்த வழியில தானே வந்தார், அப்புறம் எப்படி விஜய் மேலே குறை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி பத்திரிகை நிருபர்கள் கேட்கும்போது அந்த உண்மை கண்டறியும் குழு வாயடைஞ்சு போய் நிற்குது, என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியலையே அப்படின்னு. ஏன்னா இங்கே உண்மை கண்டறியும் குழுன்னு வந்து அவசர அவசரமாக வந்து அவங்க உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா இங்கே சிபிஐ வந்து கரூரில் வந்து இறங்க போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதுக்கு முத நாளே வந்து அங்கே கண்டுபிடிச்சிட்டோம், இந்த இறப்புக்கு காரணமே வந்து விஜய் தான் அப்படின்னு சொல்லி இவங்க அறிக்கை கொடுக்குறாங்க. இருந்தாலும் அந்த அறிக்கை அப்படிங்கிறது வந்து சும்மா அவ்வளோதான். ஏன்னா சிபிஐ வந்து இறங்கிறது சிபிஐ தான் கண்டுபிடிக்கிறது. இந்த சிபிஐ வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் விசாரிக்கும் போது அவங்க சரியான பதிலை சொல்லுவாங்களா, இல்லை அந்த உயிரை கொடுத்த அந்த குடும்பங்கள் சில பேரால் மர்ம நபர்களால் மிரட்டப்பட்டு பொய் சொல்லலாம். அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இருந்தாலும் இங்கே உண்மைகள் ஜெயிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நாமளும் வந்து இறைவனை வேண்டுவோம். ஏன்னா வேறு வழி இல்லை. அரசியல் அதிகாரங்கள் எல்லாம் வந்து கரூருக்குள்ள உருண்டு பரண்டு இருக்கும்போது நிஜம் ஜெயிக்க வேண்டும் என்றால் கடவுள் தாங்க வழி விடணும்.